அஞ்சு அஞ்சு பொருளை யூஸ் பண்ணிட்டு இந்த அதிசய ஹேர் ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துல ஆறு இன்ச் வரைக்கும் வளரும்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு அதிசய ஹேர் ஆயில் தான் இது. இந்த மாதிரி வந்து சில்கி ஹேராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஹேர் ஆயிலை தொடர்ந்து யூஸ் பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு உடனே இன்ஜெக்ஷன் போட்டது போல நிற்கும். நல்லா ஸ்கால்ப்ல எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஹேரை வாஷ் பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு சில்கி ஹேராக கிடைக்குங்க. கொஞ்சம் கூட முடி கொட்டவே கொட்டாது. அந்த அளவுக்கு நீங்கள் பெட்டு கட்டி இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய முறை பிரகாரம் ஆதி காலத்துல இருந்தே இதெல்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. வெறும் அஞ்சு பொருள் தான். ஆனால் இந்த அஞ்சு பொருள் எல்லா இடங்கள்லையும் நாட்டு மருந்துல கிடைக்கும். இந்த இயற்கையான மூலிகை ஹேர் ஆயில் தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அது வந்து எல்லா நாட்டு மருந்துலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வேம்பாலம் பட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜடாமாஞ்சில், இது ரெண்டு மட்டும் தான் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கணும். மற்றது எல்லாமே சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். வெந்தயம் கருஞ்சீரகம் மட்டும்தான் செய்ய போகிறோம். ஸோ இதோட பலன்கள் என்னென்ன, இதனால நமக்கு ஹேர் வந்து எப்படியெல்லாம் க்ரோத்தாக வளருதுன்னு தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வேம்பால பட்டை பற்றி எடுத்துக்குவோம். இது பார்த்தீங்கன்னா கூந்தலோட வளர்ச்சிக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே பயன்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இதோட இது வந்து நம்ம யூஸ் பண்றது மூலியமா நம்ம தலைவலி, தூக்கமின்மை இது எல்லாத்தையும் சரி பண்ணுதுன்னு சொல்லலாம். முடியோட வளர்ச்சியை தூண்டி உதிர்வதை உடனே தடுக்கக்கூடிய பங்கு இருக்குதுங்க.
முடி
அடுத்து ஜடாமாஞ்சில். இந்த ஜடாமாஞ்சில் சடச்சடையா வளரணும்னா நீங்க ஜடாமாஞ்சில் கண்டிப்பா பயன்படுத்துங்க. இது வந்து ரொம்பவே ரேட்டு கம்மி தாங்க, எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது நம்ம ஜடாமாஞ்சில் யூஸ் பண்றது மூலியமா முடியை வந்து நல்லா வலுப்பெறும், ஸ்ட்ராங்கா இருக்குங்க முடி. அது மட்டும் இல்லாம முடி கொட்டுறதை நிப்பாட்டுது, நல்ல தூக்கமின்மை இருக்கவங்க இதை தாராளமா பயன்படுத்தலாம். நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். அடுத்து கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எண்ணெயில சேர்க்கறது மூலியமா முடி வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டுதுங்க.
இந்த அது
தொல்லையில இருந்து உடனடியா வந்து நிவாரணம் அளிக்கக்கூடியதுக்கு கருஞ்சீரக பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம க தலையில வந்து நல்ல ரத்த ஓட்டம் சீரா செயல்பட உதவுது. இப்ப ஃபைனலா வெந்தயம். வெந்தயத்தோட பயன்கள் சொல்லவே வேண்டாம். இது வந்து உடம்போட ஒட்டுமொத்த சூட்டையும் குறைச்சி வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சியை வந்து தூண்டுது. கருவேப்பிள்ளையில பயன்கள் எக்கச்சக்கமா இருக்கு. கருவேப்பிள்ளை வந்து சேர்த்தாவே வந்து முடி வளர்றது தடு முடி வளர்ச்சியை வந்து தடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அதிகமாக வளரும். இப்போ வந்து நம்ம செக்கில் ஆட்டினா சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்கணும். இது வந்து நான் ஒரு லிட்டருக்கு கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கணுங்க எண்ணெய். இந்த மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெயில் நீங்கள் செய்யும் போது தான் ஹேர் ஆயிலோட உண்மையான அந்த பலன்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து கடையில் வாங்க சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் எல்லாம் செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால நீங்கள் வந்து தேங்காய்களை வாங்கி கூட இந்த மாதிரி செக்கில் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஆட்டி வாங்கிக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருள் தான் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை அப்படியே மிக்சியில் அரைச்சி இதை நைஸாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாயை வச்சு நம்ம சூப்பரான அந்த இயற்கையான அஞ்சு பொருள் சேர்த்த மூலிகை எண்ணெயை நம்ம தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நூறு எம்எல் வந்து கம்மியாக இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இதோட வந்து நம்ம வந்து நூறு எம்எல் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தருங்க. அதனால இப்போ மொத்தம் நம்ம ஒரு லிட்டர் எண்ணெயை நல்லா சூடாக வந்து காய்ச்சிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு பொருளாக சேர்க்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துருக்கோம். இந்த வெந்தயத்தோட அளவு வந்து ஐம்பது கிராம். அடுத்து வந்து கருஞ்சீரகம், இதோட அளவும் ஐம்பது கிராம். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷானதை சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த ஜடாமாஞ்சில், இந்த ஜடாமாஞ்சிலோட பலன்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதையும் சேர்த்துடலாம். ஜடாமாஞ்சில வந்து ஃபுல்லாக வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து வேம்பாலம் பட்டை, வேம்பாலம் பட்டை வந்து சேர்க்கும் போது தான் வந்து நமக்கு கலர் வந்து எண்ணெய் வந்து சேஞ்ச் ஆகும். வரட்டும், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே அப்படியே ஆயில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்சஸ் ஆனது உங்களுக்கு கண் கூட தெரியும். இதுக்கப்புறம் இப்படி வந்து எடுத்து ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் இதில் உள்ள அந்த மேலே உள்ள அந்த சக்கைகள் எல்லாமே ஃபில்டர் ஆயிரும். அடியில் உங்களுக்கு சுத்தமான எண்ணெய் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெய் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே டைம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்கள் ஹேரில் வந்து நல்லா வந்து இதை மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் தினைக்கும் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி வேர் போட்டு நல்லா இன்னும் வாசனையாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆயில் பாட்டிலில் வந்து சேர்க்குறேன். இது வந்து இந்த பயனுள்ள வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த.
Thank you, thanks for வாட்சிங்.